என்னையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் saravanapeedam YouTube channel மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவணபீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருகின்ற சனி பெயர்ச்சியில் சிம்மராசி அன்பர்களுக்குண்டான பலன்களை பற்றி சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க. சனி பெயர்ச்சி குரோதி ஆண்டு பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி ஆங்கிலம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரவு ஒம்பது நாற்பத்தி நாலு மணிக்கு சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகி செல்லவிருக்கிறார். இந்த பயிற்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பயிற்சி. பொதுவாகவே சனி பயிற்சி என்றாலே அது எல்லோரும் ஆவலாக எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம், ஒரு கோச்சார கிரகமானது நீண்ட பலனை நிதானமாக செய்யக்கூடியது சனி பகவான் மட்டுமே. ரெண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியிலிருந்து அந்த பலனை கூட்டவோ குறைக்கவோ செய்யக்கூடிய ஒரு கிரகம் சனி பகவான். அப்போ மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குரு ஒரு வருஷம், ராகு கேது ஒன்றரை வருஷம், மற்ற கிரகங்கள்லாம் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இப்படி மாறி போயிட்டே இருக்கும். ஆனால் சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் ரெண்டரை ஆண்டு காலம் இருந்து அந்த பலனை வந்து நிதானமாக ஒரு பெர்மனண்ட்டாக கொடுக்கக்கூடிய கிரகம் அவர் தான். சனியுடைய கோச்சார பயிற்சி என்பது எல்லோருக்கும் ஒரு வாழ்வியல் மாற்றத்தை தரப்போகிற ஒரு பயிற்சி. ஒரு சிலருக்கு அது மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றியை தரும், ஒரு சிலருக்கு சில தடை தோல்விகளை தரும். இது அவரவர் சுய ஜாதகப்படி கூடவோ குறைவோ செய்யும். இப்போ கோச்சார பலன்கள் சொல்கிற மாதிரி அப்படியே இருக்குமானா ஒரு அறுபது பர்சன்ட் எழுபது பர்சன்ட் இருக்கும், ஒரு முப்பது பர்சன்ட் மாறுபடும். ஒரு சிலருக்கு வந்து அப்படியே முழுசாக இருக்கும், ஒரு சிலருக்கு சுத்தமாக இல்லாமல் கூட போகும். இது அவரவர் சுய ஜாதகத்தில் நடக்கின்ற தசா புத்திகளுடைய அடிப்படையில். இப்போ உங்களுக்கு லக்னப்படி நல்ல சுபர் திசை நடந்தால் கோச்சாரம் பெருசாக உங்களை பாதிக்காது. கோச்சாரம் நன்மையாக இருந்தால் பலன் இரட்டடிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கெட்ட திசைகள் நடந்தால் உங்களுக்கு கோச்சார பலன்கள் நல்ல பலன்களாக இருந்தால் கூட அது வந்து சுமாரான பலன்களை மட்டுமே செய்யும். அது மாதிரி இப்போ சுய ஜாதகத்தையும் ஆய்வு செய்து பார்த்துக்கோங்க. கோச்சார கிரகங்களுடைய பலன்களையும் கூட இணைச்சு பார்த்துக்கோங்க. சிம்மராசி அன்பர்கள், கடந்த ரெண்டரை வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனி பெயர்ச்சி வந்தது. கடந்த ரெண்டரை வருஷ காலம் உங்களுக்கு ஜாதக பிரகாரம் உங்களுக்கு வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி, ஏழுல சனி வரும் காலம் பொதுவாக கண்டக சனின்னு சொல்லக்கூடிய சனி, அது கண்டச்சனி. அப்போ ஏழாம் இடத்தில் சனி வரும்போது ஏழாம் இடம் என்பது ஒரு களத்திர ஸ்தானம். அது கூட்டாளி, அதாவது சொல்லப்போனால் கூட்டு தொழில் செய்பவர்கள், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர், இதெல்லாம் ஏழாம் இடம். வாடிக்கையாளர் ஏழாம் இடம் தான். அப்போ அந்த ஏழாம் இடத்துல சனி வரும்போது கண்டச்சனி காலத்தில் நிறைய பேருக்கு தொழிலில் வாடிக்கையாளர் நிறைய பேருக்கு குறையுது. தொழில் செய்துட்டு இருக்க தொழிலை நிறைய பேர் விட்டுட்டு வெளியில் வர்றாங்க. அதே மாதிரி மனைவியுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். திருமணம் எதிர்பார்த்து இருக்கிறவங்களுக்கு நிறைய திருமண தடைகளை கொடுக்கக்கூடிய சனியாக இருக்கும். அந்த ஏழாம் இடத்துல சனி வரும்போது இது வந்து கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் சில சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய சனியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஜாதக பிரகாரம் நடக்கக்கூடிய தசாபதிகளை வைத்து விபத்து கண்டங்களை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். இப்படி கண்டச்சனி காலம் என்பது ஒரு நல்ல பயிற்சி கிடையாது. சனி பயிற்சி நல்ல தசாபதிகள் இருக்கிற ஜாதகத்துக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஆனால் ஒரு சில பாதிப்புகள் கட்டாயம் உண்டு. வளர்ச்சி தடை, வருமான தடை, பொருளாதார தடை, சில நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கட்டாயம் ஏழாம் இடத்தில் சனி வரும்போது தடையாகும். இந்த காலத்தில் மனைவிக்கு மருத்துவ செலவு பார்க்குற நிலைமை வரும். இதெல்லாம் ஏழாம் இடத்து சனி. ஏழாம் இடத்துல சனி வந்து நின்று உங்களுடைய மூணாவது பார்வையாக அவர் வந்து ஒன்பதாம் வீட்டை பார்வை செய்வார். அப்போ ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்குறாருன்னா உங்கள் பாக்கியஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் தடையாகும், வளர்ச்சி நிறைய குறையும், உங்கள் உழைப்பு முயற்சிக்கேற்ற பலன் கிடைக்காது. அது ஒன்பதாம் இடம் தகப்பனுடைய ஸ்தானம். அப்போ தகப்பனாருக்கு ஆரோக்கிய குறைகள், சில பிரச்சனைகள், அவருடைய தொழில தடைகள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். இது போல சனி பகவான் வந்து ஏழாவதுலேருந்து மூணாவது பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் அது சார்ந்த சில பிரச்சனைகளை சனி கொடுப்பார். ஏன்னா சனி பார்த்த இடத்தை தடை செய்வார். அடுத்து சனி பார்வை ஏழாவது பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறார். ஏழு என்ற சனி நேரடியாக சிம்மத்தையே பார்ப்பாரு. அப்ப ராசியை சனி பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய ஒரு வீண் பழி, அலைச்சல், உங்க ஆரோக்கிய குறைகள், உங்களுக்கு சோர்வு, வாழ்க்கையில் எல்லா ஒரு தடைகள் எல்லாம் சனி லக்னத்தை பார்க்கும்போது ஏற்படுத்துவார். அதே மாதிரி ஜாதகருடைய புகழ், அந்தஸ்து இதெல்லாம் குறையக்கூடிய காலமாக இருக்கும். நல்லா இருந்தார்ப்பா, இப்போ வந்து பார்த்து டவுன் ஆயிட்டார் இப்படி சொல்லக்கூடிய நிலை இந்த சனி பார்வைக்கு ஏற்படும். அதே மாதிரி சனி பகவான் வந்து அடுத்து பத்தாவது பார்வையாக உங்க நாலாம் இடத்தை பார்க்கிறார். நாலாம் இடம் சுகஸ்தானம், ஆரோக்கியம், நிம்மதி, இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்துகள், அதே மாதிரி தாயாருடைய ஸ்தானம். இப்படி எடுத்துக்கிட்டோம்னா இதுல ஏதாவது ஒரு நன்மைகளை சனி உங்களுக்கு எடுப்பார். தாயாருக்கு ஆரோக்கிய குறைகள், வைத்திய வைத்திய செலவுகள் ஏற்படும். நீங்க வந்து ஒரு புதிய சொத்துக்கள் வாங்க போய் அதில் சில தடைகள் வரும். சொத்து ஏற்கனவே வாங்கியிருந்தால் அதில் சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ இது மாதிரியெல்லாம் உங்களுக்கு சனி வந்து நாலாம் இடத்தை பார்ப்பது, அது உங்களுக்கு ஆரோக்கிய குறைகள், உங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் தொந்தரவுலாம், உங்களுக்கு சில வைத்திய செலவுகள்லாம் வரக்கூடிய காலமாக இருக்கும். சுகஸ்தானத்தை சனி பார்ப்பதால் அப்போ ஏழாம் இடத்திலிருந்து இந்த மூணு இடத்தை பார்க்குறதும் ஏழாம் இடம் சேர்ந்து கடந்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை பொதுவாக தடை செய்திருப்பார். ஒரு முப்பது பர்சன்ட் உங்கள் ஜாதக பிரகாரம் சில நன்மைகள் கிடைச்சிருக்கும். எழுபது டு முப்பது அப்படி வச்சுக்கலாம் கண்டச்சனி காலம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் சனி உங்களுக்கு வந்து அப்படியே ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு போகிறார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி போகும்போது அது அஷ்டம சனி. அஷ்டமச்சனி காலம் என்பது கவனமாக இருக்க வேண்டிய காலம். பொதுவாகவே சொல்லுவாங்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அஷ்டமச்சனி காலம் எட்டாம் இடம் தடை, தோல்வி, அவமானம், கடன், நோய், வழக்கு, எதிரிகள், கெட்ட சம்பவங்கள். அதுவும் தசாபதிகள் சரியில்லைன்னா விபத்து, கண்டங்களை ஏற்படுத்தும் அஷ்டமச்சனி காலங்கள். இப்போ இந்த அஷ்டமச்சனி காலங்களில் கொஞ்சம் கவனமாக ஒவ்வொரு அடி எடுத்து வைங்க. ஒரு சில விஷயங்களை யோ யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. எடுத்த கவத்தைன்னு செய்யாதங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க திருமணம் அஷ்டமச்சனி காலத்தில் செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. கட்டாயம் தடை வரும். அப்படி செய்ய வாய்ப்பு வந்தாலும் அஷ்டமச்சனி கடந்து செய்வது நல்லது. அதனால் அஷ்டமச்சனியில் திருமணம் செய்யும்போது நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை தோல்வி ஏற்படுது. அதே மாதிரி நிறைய முயற்சிகளுக்கு தடை வருது. வாழ்க்கையில் உங்களுடைய வெற்றிக்குண்டான தடைகள் ஏற்படுத்தக்கூடிய காலம் அஷ்டமச்சனி காலம். அப்போ கவனமாக போங்க. தசாபதிகள் நல்லா இருந்தால் பயப்பட தேவையில்லை. உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை ஆய்வு செய்து பார்த்துக்குங்க. அதில் சனி வந்து எட்டாம் இடத்திலிருந்து மூணாவது பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்வை செய்வார். பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். அப்போ தொழில் ஸ்தானம் சனி பார்க்குறாரு. கடுமையாக உழைக்க வேண்டியது வரும். உழைச்சிங்கன்னா அஷ்டமச்சனி உங்களை பாதிக்காது. உழைப்புக்கு தயாராயிருங்க, முயற்சிகள் நிறைய எடுங்க, அஷ்டமச்சனி பாதிக்காது. ஆனாலும் அடு நிறைய முயற்சிகளுக்கு பின் தான் தொழிலில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் நிறைய தடைகள் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும். பத்தாம் இடத்தை சனி பார்க்கிறார். கர்மஸ்தானம். பத்தை சனி பார்க்கிறது ஒரு கர்மஸ்தானத்தை சனி பார்ப்பது உங்களுடைய ஜீவன பங்கம் ஏற்படக்கூடிய காலம். அதே மாதிரி அவர் ஏழாவது பார்வையாக உங்க ரெண்டாம் வீட்டை பார்க்கிறாரு. ரெண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். அப்போ பொருளாதாரத்தில் ஒரு தேக்கம் ஏற்படும். கண்டிப்பாக பணத்துக்காக நீங்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியிருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய வாக்குஸ்தானம், ஒரு வாக்கு கொடுக்குறீங்கன்னா பார்த்து யோசனை பண்ணி வாக்கு கொடுங்க. ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. ஏன்னா எட்டில் சனி வரும் காலத்தில் ஜாமீன் கையெழுத்து போடும்போது அந்த தொகையை நீங்கள் கட்ட வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த பொறுப்பு உங்கள் உங்கள் தலையில் வந்து விழும். இந்த எட்டாம் இடத்தில் வரும் சனி வந்து அஷ்டம சனி காலத்தில் இதெல்லாம் கவனம் தேவை. அடுத்து சனி பத்தாவது பார்வையாக உங்கள் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானம் ஐந்தாம் இடம், பூர்வ ஜென்ம பலம், பூர்வீக சொத்துகள். அப்போ உங்க அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதுனால குலதெய்வ கோயில்களுக்கு போகக்கூடிய தடைகள் ஏற்படும். குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை வாங்குறதுக்கு சில போக முடியாத சூழ்நிலைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துகளால் சில பிரச்சனைகள், வில்லங்கங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, விற்கக்கூடிய நிலை சிலருக்கு ஏற்படும். உங்க பிள்ளைகள் வழியில சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்காம போற காலமா இருக்கும். அவர்களுக்கு சில தடைகள் ஏற்படும் காலம். அவங்கள நினைச்சு நீங்க கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய காலங்கள்லாம் ஏற்படும். இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கறதுனால. அப்ப எட்டில் நின்ற சனி உங்களுக்கு பார்வைகளாக மூணு இடத்தை பார்க்கிறாரு. ஸோ அது சார்ந்த பலன்களையும் எட்டாம் இடத்துடைய தன்மைகளையும் சனி உங்களுக்கு தடை செய்வார். பொதுவாக எட்டில் சனி வரும் காலம் நல்ல காலம் கிடையாது. எனவே சிம்ம ராசி அன்பர்கள் இந்த ரெண்டரை ஆண்டு சனி பெயர்ச்சிக்குண்டான எளிய வழிபாடுகளை செய்யுங்க. சனியுடைய முக்கிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, குச்சனூர் இந்த மாதிரி இடங்களுக்கு போய் நல்ல பிரார்த்தனைகள் எடுத்துக்கோங்க. தொடர்ந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. கால பைரவர் வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் அஷ்டம சனிக்குண்டான தோஷங்களை தீர்த்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில சில தடைகள் தாமதங்கள் கடந்து போக வைக்கும். உங்க சுய ஜாதகத்துல நல்ல தசாபதியில் இருக்கும்போது இந்த பலன்கள் உங்களை பெருசா பாதிக்காது. அதுலேயும் உங்களுக்கு சரியில்லாத திசைகள் இருந்தால் அதுக்கான வழிபாடுகள் செய்து ஸோ இந்த ரெண்டரை ஆண்டு உங்களுக்கு சில நன்மைகளை அடையக்கூடிய ஆண்டாக நீங்க மாற்றி வாழ்க்கையில முன்னேறி செல்ல வேண்டும் என்று நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
saravanapeedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.